வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இன்று நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். சர்வ பூமியின் தேவன் என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இயேசு வேற தேவன் வேற என்று சொல்வார்கள். தேவன் ஆதியிலே இருந்தவர், இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பதாக தான் வந்தார் என்று சொல்வார்கள். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல நாம் படிக்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று படிக்கிறோம். அதே யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக காணப்பட்டார். அந்த மாம்சம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில பலியாகும்படியாக இந்த பூமியில வந்தவர் தான் அந்த இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். ஹல்லேலூயா. இந்த பூமி அனைத்திற்கும் அவர்தான் தேவன். ஹல்லேலூயா. எத்தனையோ தெய்வங்கள் இருந்திருக்கலாம், இருக்கலாம், இருக்குது என்று சொல்லிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சர்வ பூமியின் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வத்தையும் ஆளுகிற தேவன். அவர் உன்னை உண்டாக்கினவர். அழகாக சொல்றார், உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். ஹல்லேலூயா. உன் சிருஷ்டிகர் தான், உன்னை உண்டாக்கினவர் தான் உனக்கு நாயகர். ஹல்லேலூயா. உன்னுடைய கதாநாயகர், உன் கதையை எழுதுற நாயகர். ஆமென். ஹல்லேலூயா. யார் உன்னை உண்டாக்கினா? இயேசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நினைச்சாதான் இந்த சபையில வந்து உட்கார முடியும். அவர்தான் உன் கதாநாயகர். ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகுதே, அப்படி ஆகுதே, எதுவுமே முடியாதோ, அவ்வளவுதான் கண்ணீர் வாழ்க்கையோ. இல்ல, உன் கதாநாயகர் உன் சிருஷ்டிகர். உன் சிருஷ்டிகர் யார் என்றால் சர்வ பூமியின் தேவன். சர்வ பூமியின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து தான் உன் சிருஷ்டிகர். அவர் உன் கதையை எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால உன் சிருஷ்டிகராக உன்னை படைத்த இயேசு கிறிஸ்து உனக்குன்னு ஒரு கதையை எழுதிதான் இந்த பூமியில உன்னை உருவாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Godwin Madur திருச்சபைக்கு வருவதற்கு முன்பதாகவே தேவன் கதையை எழுதி வைத்து விட்டார். இங்க வருவான், எனக்காக கஷ்டப்படுவான், எனக்காக அடி வாங்குவான், பொய்யாக எனக்காக சொல்லுவாங்க, அதன் பின்பு அவன் தலையை உயர்த்துவேன்னு கதையை எழுதி வைத்து அதை என்னிடம் காட்டின பின்புதான் அவர் வேலையே ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அப்பதான் சொன்னாரு, கலங்காதையா, பயப்படாம இரு, முன்னறிவித்தபடி தானே நான் உனக்கு சொல்றேன், உனக்கு சொன்னதை தானே நான் செய்யறேன், அதுக்கு மீறி வேற எதுவுமே உன் வாழ்க்கையில நடக்கல. உன் திருமண காரியமோ அல்லது உன் ஊழிய காரியமோ எல்லாம் உனக்கு முன்னறிவிக்கப்பட்டு அது சரியாக நடக்கிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உன் வாழ்க்கையிலும் ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, ஏன் எனக்கு தேவன் இப்படி அனுமதித்திருக்கிறார், எனக்கு தேவன் ஏன் இவ்வளவு கஷ்டம் கொடுத்திருக்கிறார், கஷ்டமா இருக்கிறதே, இவ்வளவுதான் என் வாழ்க்கையா, இது மட்டும்தான் என் வாழ்க்கையா என்று சொல்லி நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன் சிருஷ்டிகர், உன் நாயகர், உன் கதையை ஆரம்பித்தவர், உன் கதையை எப்படி முடிக்கணும்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவர் உன் கதாநாயகர். ஆமென். உன் வாழ்க்கையின் கதாநாயகர் தான் நீயும் நானும் ஆராதிக்கிற இயேசு. ஹல்லேலூயா. அந்த கதாநாயகர் எப்படிப்பட்டவர்னா, அவருடைய நாமம் சேனைகளின் கர்த்தர். இந்த பூமியில உள்ள எல்லா சேனைகளுக்கும் அவர்தான் கர்த்தர். அவர் அல்லாமல் எதுவுமே நடக்காது. அடுத்ததாக இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அந்த சர்வ பூமியின் தேவனுடைய நாமம் இன்னொன்னு, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். நேற்று நம்ம பார்த்தோமே, எப்படி அவர் தெரிந்தெடுத்து உன்னை, உன் சரீரத்தை பரிசுத்தமாக்கி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேலின் மீட்பர் உன்னை பரிசுத்தப்படுத்தி, அசுத்தத்திலிருந்து உன்னை பரிசுத்தப்படுத்தி, நரக வாழ்க்கையிலிருந்து உன்னை பரிசுத்தப்படுத்தி, சாப வாழ்க்கையிலிருந்து உன்னை எடுத்து பரிசுத்தப்படுத்தி, சாக்கடையான வாழ்க்கையிலிருந்து உன்னை எடுத்து பரிசுத்தப்படுத்தி, உன்னை இந்த இடத்துல மீட்டு கொண்டுட்டு வந்து அவரை ஆராதிக்கும்படி. எவரை என்றால் சர்வ பூமியின் தேவன், வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த உன் சிருஷ்டிகராயிருக்கிற உன் கதாநாயகர் உன்னை மீட்டு இந்த இடத்துல வைத்திருக்கிறார். எதற்கென்றால் உன் கதை இந்த பூமியோடு முடிவதற்காக அல்ல, அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்கு, பரலோகம் என்னும் வாழ்க்கை, சொர்க்கம் என்னும் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ அடைந்து அங்க உள்ள ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இம்மையிலும் நீ ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், மறுமையிலும் நீ ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றுதான் உன் கதையை எழுதி வைத்த கதாநாயகர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால உன் மீட்பரும் உன் பரிசுத்தரும் உன் சர்வ பூமியின் தேவன் உன்னோடு இருப்பதினால என் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உனக்குன்னு எழுதி வைத்த காரியங்கள் எல்லாம், உனக்குன்னு பண்ணின வாக்குகள் எல்லாம் சரியாக நிறைவேற்றி முடிப்பார். அதனால சோர்ந்து போகாம தைரியமா இருங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.